Hello friends, welcome to simple vlog. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டான முறையில் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாம்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கொங்கு மண்டலத்தோட பிரியாணின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது வந்து கோயம்புத்தூர் ஈரோடு சைடெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் விருப்பப்பட்டு செய்வாங்க. பிரியாணி டேஸ்ட்டே தோற்று போயிடும். அந்தளவுக்கு இது வந்து சுவையாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செஞ்சுருக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வந்து முழு சின்ன வெங்காயமாக எடுத்துக்க வேணும். கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்க வேணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அரிசி பருப்பு எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்திக்குங்க. அப்போ தான் ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். முழுசாக இந்த மாதிரி எடுத்துக்க வேணும், கட் பண்ணி சேர்க்க வேண்டாம். அடுத்தது இதுக்கு வந்து பூண்டு வந்து ஒரு 20 பல் பூண்டு வந்து எடுத்துருக்கிறேன். பூண்டும் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துட்டால் தான் நல்லாயிருக்கும். தொலி எடுத்துகிட்டு கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது முழு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். 5 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது அப்படியே கட் பண்ணாமல் முழுசாக தான் சேர்த்திக்க வேணும். அடுத்தது தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த சாதம் வந்து செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் கூட நல்லா சுவையாக தான் இருக்கும். ஆனால் கம்மியாக சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட் அப்படி ஒன்றும் கொடுக்காது. இப்போ தக்காளி வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு சீரகம் வந்து 1 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மிளகு 1 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மிளகும் சீரகமும் சரிசமமாக எடுத்துக்க வேணும். சீரகமும் மிளகும் வந்து தட்டி சேர்க்காம முழுசாக தான் தாளிக்கும் போது சேர்க்க வேணும். அடுத்தது இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு ரொம்பவே சுவையை கொடுக்கக்கூடிய சாம்பார் பொடி தான் ரொம்பவே முக்கியமானது. சாம்பார் பொடி கட்டாயம் சேர்த்திக்குங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் வந்து செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இதோட மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடானதும் இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நான் கடலை எண்ணெயில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நீங்கள் இதுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தர் நல்லெண்ணெயிலும் செய்வாங்க. தேங்காய் இதுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். ஒவ்வொரு எண்ணெயிலும் ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த அரிசி பருப்பு சாதம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது முழு சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இதோட கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். சீரகமும் மிளகு வந்து முதலே சேர்க்கக்கூடாது. வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வெந்த பிறகு தான். ஏன்னா மிளகு சீரகம் சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடும். அதனால் முதலே சேர்த்திட வேண்டாம். வெங்காயம் நல்லா வதக்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதோட காஞ்ச முழு மிளகாயை சேர்த்திக்கலாம். முழு பூண்டையும் சேர்த்திக்கலாம். சீரக மிளகையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு வதக்கிக்க வேணும். இப்போ பூண்டு சீரக மிளகெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதக்கிறதுக்காக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா தக்காளி வந்து வதக்கிக்க வேணும். இப்போ தக்காளி நல்லா வதக்கி வரட்டும். தக்காளி வதக்கும் போதே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதோட சாம்பார் பொடி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படியே ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட அரிசி பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போது ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிற அரிசி பருப்பு இதோட சேர்த்திக்கலாம். அரிசி பருப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட தண்ணி சேர்த்திக்கலாம். அரிசி எடுத்த டம்ளர்லேயே ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்திக்கலாம்.
இப்போ அரிசிக்கு 2 டம்ளர் சேர்த்தியாச்சு. பருப்பு அரை டம்ளர் எடுத்துருக்கனால அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். அரை டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். ஏற்கனவே தக்காளி வதக்கிறதுக்காக கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டான அளவாக தண்ணி சேர்த்திக்கிங்க. சாதம் வந்து உதிரி உதிரியாக வேணும்னா இந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. கொஞ்சம் உங்களுக்கு கொலகொலன்னு வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்திக்கிங்க. இதோட நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வரும்போது குக்கர் மூடி போட்டு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. மல்லித்தழை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி தூவி விட்டுக்கலாம். மல்லித்தழை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் அடங்கிருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான முறையில் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து கரெக்டான அளவாக உதிரி உதிரியாக சாதம் வந்து நல்லா சுவையான முறையில் வந்து வந்திருக்குது. நீங்கள் குழைவாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துனா போதுமானது. இதுக்கு தேங்காய் விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நெய் விட்டு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப ரொம்ப சூப்பரான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் அரிசி பருப்பு சாதம் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து பொரியல் செஞ்சு தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் இந்த சுவையில் அரிசி பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலைன்னா கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி சுவையில் அரிசி பருப்பு சாதம் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.